Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்னைக்கு 4 கிடாரி கன்றுங்க, நல்ல தரமான கிடாரி கன்று தான் விற்பனைக்காக வந்திருக்கு. மொத்தம் இது 11 மாசத்து கன்றுன்னு சொல்லியிருக்காருங்க. கன்றுகள் எல்லாமே நல்ல சுழி சுத்தமாக நல்ல நெட்வாட்டமாக இருக்குது. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்றுங்க. கச்சப் கிடாரி கன்று பாருங்க இருக்குது. இந்த கச்சப் கிடாரி கன்று நல்ல பெருங்கூட்டு கன்று இருக்கிறதுலையே கச்சப் கிடாரி கன்று எல்லாத்த விட பெரிய கன்று தான். அதே மாதிரி ஜெர்சி கிடாரி கன்றுகளும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கன்று மட்டும்தான் கொஞ்சம் சிறிய கன்றை தவிர மற்ற கன்று மூணுமே ஒரே சைஸாக தான் இருக்குது. நல்லா தரமாக இருக்குங்க. நல்லா முக லட்சணம் பாருங்க, முக அமைப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. உடல் கட்டும் நல்லா இருக்கு. கண்டிப்பாக வாங்கிக்கலாம். கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 62,000 ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 52,000 ரூபாய்க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. நீங்கள் கால் பண்ணி பேசுங்க, இன்னும் ஒரு 1000 500 அனுசரித்து கொடுப்பாரு. ஆனால் கன்றுகள் எல்லாமே வளர்ப்புக்காகட்டும், நீங்கள் வாங்கி உடனே சேல்ஸ் பண்ணுறதுக்காகட்டும் ஒர்த்தான கிடாரி கன்று தான். ஏன்னா ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டில் தான் விற்கிறாரு. அதனால் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. மாட்டினுடைய டீட்டெயில் இன்னும் வேணும்னாலும் நீங்கள் கேட்டு ஒவ்வொரு கன்றுகளுடைய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்காங்க. அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரதா இருந்தாலும் சேலம் மாவட்டம் சேலத்திலிருந்து எடப்பாடி போகிற வழியில் மகடஞ்சாவடிக்கு அருகாமையில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குது. கண்டிப்பாக வாங்கிக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கன்றுகள் நிறைய இருக்குது. ஒவ்வொரு கன்றுகளாக ஒவ்வொரு கன்றுகளாக பார்த்து பார்த்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். வீடியோவில் பார்த்து இந்த 4 கன்றில் எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். 4 கன்றும் நீங்கள் வாங்கினீங்கன்னா ரேட் இன்னும் அனுசரித்து கொடுப்பாரு. கண்டிப்பாக கால் பண்ணி பேசுங்க, வாங்கிக்காங்க.